என்னோட மகன் வீட்டுக்கு ஒரே பொண்ணு அப்படிங்கறதுனால அவ ரொம்பவே சோம்பேறியா இருந்தா. என்னோட மருமகனும் அவளோட இந்த வழக்கத்தினால ரொம்பவே சலிப்படைஞ்சு என்ன அங்க கூப்பிட்டாரு. ஒரு நாள் நைட்டு 11 மணிக்கு அவர் என்ன அவரோட ரூமுக்கு கூப்பிட்டு அப்ப சொன்னாரு, இன்னைக்கு உங்க பொண்ணு தூங்கிட்டா, ஆனா என்னால என்னோட ஆசையை கட்டுப்படுத்திக்கிட்டு சும்மா தூங்க முடியாதுன்னு சொன்னாரு. இப்படி சொல்லிட்டு மருமகன் வந்து என்ன அவரோட ரூமுக்கு கூப்பிட்டு, நான் என்னோட மகளுக்கு ஹரிஸ்வதரா வயசுலதான் கல்யாணம் பண்ணி வச்சேன். இவ்வளவு தாமதமான கல்யாணத்துக்கான காரணம் என்னோட மகள் வீட்டுக்கு ஒரே பிள்ளை அப்படிங்கறதுனால. அவ ரொம்பவே செல்லமா வளர்க்கப்பட்டா. அவளுக்கு வீட்டு வேலை செய்யக்கூட பழக்கமே இல்ல. அதனாலதான் என்னோட மகளுக்காக ஒரே மகன் மட்டும் இருக்கக்கூடிய மருமகனா நான் எதிர்பார்த்தேன். பல வருஷ தேடலுக்கு அப்புறமா நான் விரும்பின மாதிரியே ஒரு மருமகன் எனக்கு கிடைச்சாரு. என்னோட மருமகன் தான் தனிமையில இருந்தார். அவருக்கு பெற்றோர் இல்ல. அவர் ஒரு நல்ல வேலையிலயும் இருந்தார். கூடவே சொந்தமா வீடும் சில சொத்துக்களுமே இருந்துச்சு. என்னோட மகளுக்கு இது ஒரு சிறந்த உறவா இருக்கும்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் உடனடியா கல்யாணத்துக்கான ஏற்பாடுகளை செஞ்சு என்னோட பொண்ணான சுமங்கலியை அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா நான் எதிர்பார்த்தது எதுவுமே நடக்கல. சுமங்கலியால தனியா தன்னோட கணவரை நல்லாவே கவனிச்சுக்க முடியும்னு நான் நினைச்சேன். கல்யாணத்துக்கு முன்னாடி என்னோட பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு அப்புறமா எப்படி இருக்கணும், கணவரை எப்படி பாத்துக்கணும்னு சொல்லி எல்லா விஷயத்தையுமே அவளுக்கு புரிய வச்சுட்டேன்னு நான் நினைச்சேன். ஆனா கல்யாணம் முடிஞ்ச சில மாசங்கள்லயே அவளை பத்தின சில புகார்களை நான் கேட்க ஆரம்பிச்சேன். முதல்ல என்னோட மருமகன் தன்னோட மனைவியோட சோம்பேறித்தனத்தை பொறுத்துக்கிட்டார். ஆனா இப்போ ரெண்டு பேரும் வீட்டு வேலைகளை பார்த்து சோர்வடைஞ்சிட்டாரு. ஒரு நாள் என்னோட மகளை பத்தி விசாரிக்கிறதுக்காக அவளோட வீட்டுக்கு போக முடிவு பண்ணேன். நாங்க 2 நாட்கள் தங்கணும். 2 நாட்களுக்கு அப்புறமா நான் என்னோட வீட்டுக்கு திரும்ப ஆரம்பிச்சப்போ சுமங்கலி என்னை தடுத்து நிறுத்தினா. அவ, அம்மா, எனக்கு இப்போ ரொம்பவே சோர்வா இருக்கு, நீங்க இன்னும் கொஞ்ச நாள் எனக்கு உதவியா இங்கேயே இருங்க, வீட்டுக்கு போயிட்டு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்டா. அவ அப்படி கேக்கும்போது அவளோட சோம்பேறித்தனமான சுபாவம் எனக்கு தெரிஞ்சுச்சு. கடந்த 2 நாட்களா நான் வந்ததுக்கு அப்புறமா அவ எந்த ஒரு வேலையுமே செய்யறதில்ல. எப்ப பார்த்தாலும் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்தா. அவளோட இந்த சோம்பேறித்தனத்தை பார்த்து என்னோட மருமகன் வந்து அவகிட்ட உந்து விலகி செல்ல முடிவெடுத்துருவாரோன்னு எனக்கு ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. என்னோட மருமகன் அவளோட சோம்பேறித்தனத்தை மிக அமைதியா சகிச்சுக்கிட்டாரு. அத்தகைய அமைதியான ஒரு நபர்கிட்ட கோபம் ஒரு நாள் வரும். என்னோட மகளை சரியான திசையில கொண்டு வரணும்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் இன்னும் சில நாட்கள்ல என்னோட பொண்ணு வீட்டுல தங்குறதுக்கு முடிவு பண்ணேன். அன்னைக்கு சாயந்தரம் வந்து மருமகன் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு வந்தாரு. நான் வீட்டுல இருக்கிறத பார்த்துட்டு அவர் கொஞ்சம் ஆச்சரியப்பட்டார். நான் வந்து அவருக்கு டீ கொண்டு போய் கொடுத்தேன். அவரும், அதே நீங்க இன்னைக்கு காலையில புறப்படுறேன்னு சொன்னீங்க, அதுக்கப்புறம் எப்படி திடீர்னு தங்குனீங்கன்னு கேட்டாரு. இதை கேட்டதும் நான், ஏன் மாப்பிள்ள, நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு சந்தோஷம் இல்லையான்னு கேட்டேன். அதுக்கு அவர், அப்படி இல்லாதே, நேத்து நைட்டு நீங்க வீட்டுக்கு போகணும்னு அவசரப்பட்டீங்க. இப்ப திடீர்னு தங்கி இருக்கீங்க. அதனாலதான் உங்ககிட்ட கேட்டேன்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம நீங்க எங்க இருந்தாலும் எனக்கு லாபம்தான். ஏன்னா கடந்த 2 நாளா உங்களோட கையில ரொம்பவே சுவையான உணவை நான் சாப்பிட்டேன். கல்யாணம் ஆனதிலிருந்து இப்ப வரைக்கும் வயிறு நிரம்ப சாப்பிடுறதே இல்லைன்னு சொன்னாரு. மருமகன் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டதும் சுமங்கலி தன்னோட கணவரை எந்த அளவுக்கு நல்லா கவனிச்சுக்கிறான்னு எனக்கு புரிஞ்சது. நான் அவன்கிட்ட, நான் இன்னும் சில நாட்கள் தங்கி உங்களை கவனிச்சுக்கிறதோட சுமங்கலிக்கு சில வீட்டு வேலைகளையும் கத்து கொடுக்கறேன்னு சொன்னேன். அப்ப மருமகன், நீங்க எப்பயும் இங்கேயே தங்கினாலும் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. ஏன்னா நீங்க வீட்ல இருந்தா சுமங்கலி உங்களை போல ஆயிடுவான்னு சொன்னாரு. நான் இங்க தங்குறதுக்கு மருமகனுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல அப்படிங்கறதுனால நான் அவரோட வீட்டுல தங்க ஆரம்பிச்சேன். என்னோட மகளோட கல்யாணத்துக்கு அப்புறமா நான் என்னோட வேலையை ராஜினாமா பண்ணிட்டேன். நான் இப்போ தனியா தான் இருக்கேன். எனக்கு அதிகமா பணம் தேவையில்லை. எனக்கு ஓய்வூதியம் கிடைச்சிட்டு இருக்கு. தங்குறதுக்கு என்னோட சொந்த வீடும் இருக்கு. அதனால நான் அதிக கஷ்டப்படாம ஓய்வெடுக்க முடிவு செஞ்சேன். இப்படியே சுமங்கலி கூட சில நாட்கள் ஆகிருச்சு. கடந்த 2 நாளா நான் மருமகனை நைட்ல ஹால்ல பாத்துக்கிட்டு இருக்கேன். மருமகனுக்கும் சுமங்கலிக்கும் இடையில ஏதோ நடக்குதுன்னு எனக்கு தோணுச்சு. கடைசியா என்னால பொறுத்துக்க முடியல. 3வது நாள் என்னோட மருமகன் ஹால்ல இருக்கிறத பாத்துட்டு நான் அவன்கிட்ட போயிட்டு அவர் ஹால்ல தூங்குறதுக்கான காரணத்தை கேட்டேன். அப்ப அவர் எதுவுமே பேசாம என்னோட கைய புடிச்சுக்கிட்டு தன்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போனாரு. அங்க போயிட்டு, அத்தே, உங்க மகள் எவ்வளவு ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறான்னு பாருங்க. இப்ப எங்களுக்கு கல்யாணமாகி 4 மாசம் ஆகிருச்சு. சுமங்கலி இந்த 4 மாசத்திலேயே 4 வருஷம் மாதிரி ஆக்கிட்டா. கணவனுக்கு நேரம் கொடுக்கணும் அப்படிங்கறது அவளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அவளுக்கு தூக்கம் எவ்வளவு பிடிச்சிருக்குங்கிறது எனக்கு புரியவே இல்லை. இது உண்மையிலேயே சுமங்கலி முதல் திருமணமா? ஏன்னா அவளுக்கு என்கிட்ட எந்த ஒரு ஆர்வமுமே இல்ல. இப்ப அவளுக்கு ஒரே விஷயத்த தினமும் புரிய வச்சு எனக்கு தலைவலியே வந்துருது. அதனாலதான் நான் ஹால்ல போயிட்டு தூங்குறேன்னு சொன்னாரு. மருமகனோட பேச்ச கேட்டு நான் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டேன். என்னோட மருமகன் என்னோட மகளால கொஞ்சம் கூட மகிழ்ச்சியா இல்ல. அப்ப நான் அவர்கிட்ட, நீங்க கவலைப்படாதீங்க, நான் சுமங்கலிக்கு புரிய வைக்கிறேன்னு சொன்னேன். மருமகனுக்கும் மகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவை பத்தி எனக்கு தெரிஞ்சதுனால என்னோட கண்ணுல இருந்து தூக்கமே மறைஞ்சிருச்சு. எப்ப காலையில விடியும் நான் என்னோட மகளோட பேசுவேன்னு எனக்கு தோணுச்சு. காலையில ஆனதும் மருமகன் ஆபீஸுக்கு போயிட்டாரு. நான் சுமங்கலி கிட்ட பேச முடிவு செஞ்சேன். நான் அவகிட்ட போயிட்டு, சுமங்கலி, இப்ப உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. கணவரை எப்படி மகிழ்ச்சியா வச்சுக்கிறதுங்கிறத நான் உனக்கு கத்து கொடுக்கறேன். அதை பார்த்து நீ கத்துக்கோ. உன்னோட தூக்கம் இவ்வளவு ஆழமாயிருச்சு. உன்னோட கணவருக்கு உன் தூக்கத்தால சோர்வு தான் ஏற்படுதுன்னு சொன்னேன். இதுக்கு சுமங்கலி, அம்மா, என்னோட தூக்கத்தை பத்தி பேசாதீங்க. நான் எவ்வளவு நேரம் தூங்குறேன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சொன்னா. அந்த நேரத்துல அவளுக்கு தன்னோட தவறு புரியவே இல்லை. இருந்தாலும் நான் அவளுக்கு புரிய வைக்க முயற்சி செஞ்சேன். அன்னைக்கு நைட்டு நான் மருமகனை ஹால்ல பாக்கல.
அவருக்கும் சுமங்கலிக்கும் இடையில எல்லா விஷயமும் சரியா இருக்கும்னு நினைச்சு சரி போய் பார்க்கலாம்னு அவங்களோட ரூம் கிட்ட போயிட்டு வெளியிருந்து பார்த்தேன். அங்க அவங்க ரூமுக்கு எட்டி பார்த்தேன். உள்ள மருமகன் ஜன்னல்ல நிக்கிறத பார்த்தேன். சுமங்கலி ஆழ்ந்த தூக்கத்தில இருந்தா. என்னோட அறிவுரை அவளுக்கு எந்தவித பாதிப்பையுமே ஏற்படுத்தல. நான் அந்த இடத்துல இருந்து கிளம்பும்போது என்னோட சேலையோட முந்தானா கதவுல இருக்கக்கூடிய ஆணியில மாட்டி சிக்கிக்கிச்சு. அது தெரியாம திரும்பினேனா அதிர்ச்சியில அப்படியே கீழே விழுந்துட்டேன். அந்த சத்தத்தை கேட்டதும் என்னோட மருமகன் ஓடி வந்து நான் கீழே இருக்கிறத பார்த்து என்னோட பக்கத்துல வந்தாரு. அவரு, அத்தை இந்த நேரத்துல எங்களோட ரூமுக்கு வெளியே என்ன செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு கேட்டார். நான் காலையில சுமங்கலிக்கு எல்லா விஷயத்தையுமே சொன்னேன். அவ இன்னைக்கு தூங்குறாளான்னு சொல்லி பாக்கறதுக்காக வந்தேன்னு சொன்னேன். அப்ப அவர், சுமங்கலிக்கு எவ்வளவு புரிய வச்சாலும் எந்த பயனுமே இல்ல, நான் இப்பவும் அவளை கைவிட்டுருவேன், நீங்க தேவையில்லாம அவளுக்கு மன அழுத்தத்தை கொடுக்காதீங்கன்னு சொன்னாரு. இதுக்கப்புறமா மருமகன் வந்து என்னை கைத்தாங்களா புடிச்சு தூக்குனாரு. என்னோட ஒரு கைய அவரோட தோள்ல வச்சு மறு கைய என்னோட இடுப்புல வச்சு என்னை என்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போனாரு. என்னோட அறைக்கு வந்ததுக்கு அப்புறமா மருமகன் என்னோட கால்களை புடிச்சு விட ஆரம்பிச்சாரு. மருமகன் தொட்டதுமே எனக்கு ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்துல எனக்கு வெக்கமாவும் இருந்துச்சு. அப்ப என்னோட மருமகன் வந்து, அத்தே நீங்க வெக்கப்பட தேவையில்ல, நீங்க ரொம்பவே சுதந்திரமா இருக்கக்கூடிய ஒரு சுபாவம் கொண்டவங்கன்னு சொன்னார். ஆனா எனக்கு இதெல்லாம் புதுசா இருந்துச்சு. நிலைமை எப்படி இருந்தாலும் எங்களுக்கு இடையில ஒரு மரியாதை நிறைஞ்ச உறவு இருந்துச்சு. அப்ப நான் மருமகன் கிட்ட வேண்டாம்னு சொல்லவே இல்லை. ஆனா அவர் என்னோட முழங்கால் வரைக்கும் என்னோட கால்களை தடவ ஆரம்பிச்சார். அப்போ மருமகனோட கண்கள் இப்போ என் மீது ஒரு வித்தியாசமான முறையில சுழல ஆரம்பிச்சது. மெதுவா மருமகனோட கண்கள் என் மீது திரும்ப ஆரம்பிச்சது. அந்த நேரத்துல அதை நான் உணரவே இல்லை. நான் இப்பவும் அழகா இருக்கேன். என்னோட உடல் இளமையில எப்படி இருந்தேனோ அதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ என் கால்களை தொடும்போது மருமகன், அத்தே உங்க மகளை விட நீங்க சோர்வா தெரியல, நீங்க இப்பவும் அழகா இளமையா இருக்கீங்கன்னு சொன்னாரு. மருமகன் சொன்னதை கேட்டு நான் ரொம்பவே சிலிர்த்து போயிட்டேன். இதுக்கப்புறமா என்னோட மகளான சுமங்கலிக்கு எல்லா விஷயத்தையும் கத்து கொடுக்கணும்னு நான் முயற்சி செய்ய ஆரம்பிச்சுக்கிட்டே இருந்தேன். அவ மெதுவா என்கிட்ட இருந்து வீட்டு வேலையை கத்துக்க ஆரம்பிச்சா. ஒரு நாள் நைட்டு பாத்திரத்தோட சத்தம் கேட்டுச்சு. நான் உடனடியா ரூமுக்கு வெளியே வந்தேன். மருமகன் உணவு தட்டை கையில பிடிச்சுக்கிட்டு சமையல் அறையில இருந்து வெளியே வரத பார்த்தேன். என்னை பார்த்ததும் அவர் ஆச்சரியமா நின்னாரு. இந்த நைட்ல உங்க தட்டோட ஏன் போறீங்கன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவரு, எனக்கு நைட்ல பசிக்குது, நீங்க சமைச்ச உணவு சுவையா இருந்துச்சு, அது திடீர்னு எனக்கு ஞாபகத்துக்கு வந்துச்சுன்னு சொன்னார். நானும் சரி வாங்க நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா உட்காந்து சாப்பிடலாம்.
சொன்னேன். மருமக என்னோட கைய பிடிச்சுக்கிட்டு மேசையோட நாற்காலியில உக்கார வச்சு எனக்கு உணவு பரிமாற ஆரம்பிச்சாரு. அவர் எனக்கு உணவு பரிமாறிட்டு இருந்தப்போ அவரோட ஒரு கால் என்னோட காலோடு மேல இருந்துச்சு. திரும்ப திரும்ப என்னோட கண்களை பாத்துக்கிட்டே இருந்தாரு. நான் அவரோட மாமியார், ஆனா அவருக்கு இது நினைவுல இல்ல. நான் சாப்பிட்டுட்டு தண்ணி குடிச்சேன். அதுக்கப்புறமா மருமகன் உங்க வயிறு நிறைஞ்சிருச்சுன்னு சொல்லி சொன்னாரு. ஆனா மருமகன் இன்னும் சாப்பிடணும்னு வற்புறுத்தினாரு. நானும் அவருக்கு உணவு பரிமாறினேன். அவர் என்கிட்ட ரொம்பவே விசித்திரமான முறையில் நடந்துக்க ஆரம்பிச்சாரு. ஆனா என்னால அவரை மறுக்க முடியல. நான் மருமகன் கிட்ட நாளைக்கு சில மாணவர்கள் எங்க வீட்டுக்கு வாடகை கேட்க வராங்க, எங்க வீட்டோட மாடி ரூம் காலியா தான் இருக்கு, இந்த ரூம் அவங்களுக்கு வாடகைக்கு விடலாமான்னு கேட்டேன். அதை கேட்டதுமே அவர் மறுத்துட்டாரு. நானும் வேற எதுவுமே சொல்ல, அதை கேட்டதுமே அவர் மறுத்துட்டாரு. அத்தே, அதெல்லாம் வேண்டாம், நீங்க இங்கே இருந்தா போதும், வேற யாரையும் வாடகைக்கு விட வேண்டிய அவசியமே இல்ல. உங்க சொந்த வீட்டை பத்தி கவலைப்படாதீங்க, நீங்க இங்க தங்குறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு சொன்னாரு. அவரோட குரலில ஒரு தீவிரம் இருந்துச்சு. அது எனக்கு கொஞ்சம் வினோதமா தோணுச்சு. ஆனா நான் அதை பெரிசா எடுத்துக்கல. நானும் சிரிச்சுக்கிட்டே, சரி மாப்பிள்ள, நீங்க சொல்ற மாதிரியே இருக்கட்டும்னு சொல்லி எழுந்தேன். அப்போ அவர் என்னோட கைய மெதுவா புடிச்சு, அத்தே இன்னும் கொஞ்ச நேரம் உட்காருங்க, எனக்கு உங்க கூட பேசணும்னு சொன்னாரு. அவரோட கண்களில ஒரு ஆழமான பார்வை இருந்துச்சு. நான் திரும்ப உட்கார்ந்தேன். மேசைக்கு கீழே அவரோட கால் என்னோட காலை மெதுவா தடவ ஆரம்பிச்சது. எனக்கு ஒரு மாதிரி உடம்பு சிலிர்த்துச்சு. ஆனா நான் எழுந்திருக்கல. அவர் தொடர்ந்து, அத்தே, நீங்க இங்க வந்ததுல இருந்து வீடு ரொம்பவே மாறிடுச்சு. சுமங்கலி கொஞ்சம் கொஞ்சமா வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்கா. ஆனா எனக்கு இன்னும் ஒரு குறை இருக்குன்னு சொன்னாரு. நான் என்ன குறை மாப்பிள்ளன்னு கேட்டேன். அவர் கொஞ்ச நேரம் தயங்கிட்டு, அத்தே, சுமங்கலி இன்னும் என்னோட ஆசைகளை புரிஞ்சுக்கல. அவளுக்கு தூக்கம்தான் முக்கியம். ஆனா ஒரு கணவனுக்கு அவன் மனைவியோட நெருக்கம் ரொம்ப முக்கியம் தெரியுமா சொன்னாரு. அவரோட வார்த்தைகள் என்ன அதிர்ச்சி அடைய வச்சது. ஆனா அதே நேரத்துல எனக்கு ஒரு பரிதாபமும் ஏற்பட்டுச்சு. நான் மாப்பிள்ள, நான் சுமங்கலியோட பேசி புரிய வைக்கிறேன், கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொன்னேன். அப்போ அவர் என்னோட கண்களை நேரா பார்த்து, அத்தே, நீங்க தான் எனக்கு எல்லா விஷயத்திலயும் உதவி செஞ்சிட்டு இருக்கீங்க. உங்க மாதிரி ஒரு பெண்மணி இருந்தா எந்த கணவனும் மகிழ்ச்சியா இருப்பான்னு சொன்னாரு. அவரோட பார்வை என்னோட உடம்பு முழுக்க சுழன்றது. எனக்கு வெக்கமா இருந்தாலும் ஒரு வித்தியாசமான உணர்வு ஏற்பட்டுச்சு. நான் எழுந்திருந்து, போதும் மாப்பிள்ள, நைட் ஆச்சு, நாளைக்கு பாக்கலாம்னு சொல்லி என்னோட ரூமுக்கு போயிட்டேன். ஆனா அன்று ராத்திரி எனக்கு தூக்கமே வரல. மருமகனோட பார்வையும் தொடுதலும் மனசுல ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அடுத்த நாள் காலையில சுமங்கலி எழுந்ததும் நான் அவகிட்ட போய், சுமங்கலி, உன்னோட கணவருக்கு நீ கொஞ்சம் நேரம் கொடு, ராத்திரி நேரத்துல அவர் ஆசைகளை புரிஞ்சுக்கோ.
இல்லைன்னா உங்க உறவு பாதிக்கும்னு சொன்னேன். அவ கொஞ்சம் கோபமா, அம்மா நீங்க ஏன் எப்பவும் என்னதான் குறை சொல்றீங்க, நான் என்ன தப்பு செஞ்சேன்னு கேட்டா. நான் அவளை சமாதானப்படுத்தி சமையல் வேலையை கத்து கொடுத்தேன். சாயந்தரம் மருமகன் வீட்டுக்கு வந்தாரு. நான் அவருக்கு டீ கொடுத்தேன். அவர் என்னை தனியா கூப்பிட்டு, அத்தே, நேத்து நைட்டு நீங்க சொன்ன மாதிரி சுமங்கலியோட பேசினேன். ஆனா அவ இன்னும் அதே மாதிரிதான். எனக்கு இன்னும் பொறுமை இருக்கு, ஆனா எத்தனை நாளைக்குன்னு சொன்னாரு. நான் அவரை ஆறுதலா தட்டி கொடுத்தேன். அப்போ அவரோட கை என்னோட தோள்ல விழுந்தது. அது தற்செயலா நடந்த மாதிரி இருந்தாலும் அவர் அதை அப்படியே வச்சிருந்தாரு. அன்று ராத்திரி 11 மணியாச்சு. சுமங்கலி ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தா. நான் என்னோட ரூம்ல படுத்திருந்தேன். திடீர்னு கதவு தட்டுற சத்தம் கேட்டுச்சு. நான் எழுந்து போய் பார்த்தேன், மருமகன்தான். அவர் உள்ள வந்து கதவை சாத்தினாரு. அத்தே, என்னால தாங்க முடியல. இன்னைக்கும் சுமங்கலி தூங்கிட்டா. என்னோட ஆசையை நான் எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு சொன்னாரு. அவரோட கண்களில ஒரு தவிப்பு இருந்துச்சு. நான் அதிர்ச்சி அடைஞ்சு, மாப்பிள்ள என்ன சொல்றீங்க, நான் உங்க மாமியார்னு சொல்ல ஆரம்பிச்சேன். ஆனா அவர் என்னோட அருகே வந்து என்னோட கைகளை புடிச்சுக்கிட்டார். அத்தே, நீங்க தான் எனக்கு எல்லாம். உங்க மகளை விட நீங்க ரொம்ப அழகா, ரொம்ப இளமையா இருக்கீங்க. நீங்க எனக்கு உதவி செய்ய மாட்டீங்களான்னு கேட்டார். எனக்கு உடம்பு முழுக்க ஒரு நடுக்கம் ஏற்பட்டுச்சு. ஆனா அதே நேரத்துல என்னோட உள்ளுக்குள்ள ஒரு பழைய ஆசை விழுத்துக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. என்னோட கணவர் இறந்து பல வருஷம் ஆச்சு. இத்தனை நாளா நான் தனிமையில் தான் இருந்தேன். மருமகனோட தொடுதல் என்னை சிலிர்க்க வச்சது. நான் எதுவும் பேசல. அவர் மெதுவா என்னை அணைக்க ஆரம்பிச்சாரு. அவரோட உதடுகள் என்னோட கழுத்துல பட்டதும் என்னால கட்டுப்படுத்த முடியல. நான் அவரை இழுத்து அணைச்சேன். அந்த ராத்திரி எங்க ரூம்ல ஒரு புது உறவு ஆரம்பமாச்சு. மருமகன் என்னை ரொம்ப ஆர்வத்தோட தீண்ட ஆரம்பிச்சாரு. என்னோட சேலைய மெதுவா கழற்றினாரு. என்னோட உடம்ப அவரோட கைகள் ஆராய ஆரம்பிச்சது. நான் பல வருஷங்களுக்கு அப்புறம் அந்த இன்பத்தை உணர்ந்தேன். அவர் என்னோட மார்புகளை பிடிச்சு அமுக்கினார். என்னோட உதடுகளை முத்தமிட்டாரு. நான் அவரோட உடம்போடு ஒன்றிணைஞ்சேன். அந்த இரவு முழுக்க நாங்க ஒருத்தர ஒருத்தர் தீண்டிக்கிட்டே இருந்தோம். மருமக என்னை அத்தேன்னு கூப்பிட்டுக்கிட்டே என்னோட உடம்புல முத்தமிட்டாரு. எனக்கு அது ஒரு குற்ற உணர்வையும் அதே நேரத்துல அளவில்லாத இன்பத்தையும் கொடுத்துச்சு. காலையில எழுந்ததும் நான் அவரை பார்த்து, மாப்பிள்ள, இது தப்பு, இது நம்ம ரெண்டு பேருக்கும் ஆபத்துன்னு சொன்னேன். ஆனா அவர் சிரிச்சுக்கிட்டே, அத்தே, இதுல தப்பு ஒண்ணுமில்ல. நீங்க எனக்கு கொடுத்த இன்பம் சுமங்கலி ஒரு காலம் கொடுக்க மாட்டா. இனிமே நீங்க தான் என்னோடதுன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் எங்க உறவு ரகசியமா தொடர்ந்துச்சு. சுமங்கலி எதுவும் சந்தேகப்படல. நான் வீட்டு வேலைகளை செய்யற மாதிரி நடிச்சேன். ஆனா ராத்திரி நேரங்கள்ல மருமகனோட ரூமுக்கு போய் அவரோட ஆசைகளை நிறைவேற்ற ஆரம்பிச்சேன். என்னோட வாழ்க்கை ஒரு புது